மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட மெட்டீரியல் தான். இந்த வாகனம் இப்போ ஓடுது பாத்தீங்களா? இந்த பெட்ரோல் டீசல் எங்க இருந்து வந்துச்சு? அதுவும் அந்த மண்ணுக்குள்ளதான் அல்லாஹ் வெளியாக்குறான். மண்ணுக்குள்ளதான் அல்லாஹ் வெளியாக்குறான். அந்த மனிதன் பிரவேசிக்கக்கூடிய தங்குமிடம், அது குடிசையோ, அது வீடோ, அது பங்களாவோ, அரண்மனையோ, எல்லாம் மண்ணுல கட்டப்பட்டதா, மண்ணுல எடுக்கப்பட்ட மெட்டீரியல் தான். அதுல இருக்கிறது எல்லாமே. அந்த மனிதன் இப்ப பெண்கள் தாய்மார்கள் அணிகின்றாங்களே ஆபரணங்கள், தங்கம், வெள்ளி, இதெல்லாம் எங்க இருந்தது? எல்லாம் அங்கதான் தோண்டி எடுக்கிறான். இவன் விற்கிறான் காசுக்கு, அல்லாஹ் கொடுக்குறான் ஓசியில, இவன் விற்கிறான் காசுக்கு, இவன் விற்கிறான் காசுக்கு 1 லட்சம் 2 லட்சம்ன்றானுங்க. அல்லாஹ் ஓசியில கொடுக்குறேன்றான். எல்லாமே எல்லாமே ஓசி தான். கடல்ல இருக்கிற மீன் ஃப்ரீயா கொடுக்குறான். நீ போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கு லக்கேஜ் தான், நீ சார்ஜ் தான் நீ வாங்குறது, வேற ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல்லாஹ் இப்படிதான் அல்லாஹ்வை விளங்கும். என்ன? எந்த மாதிரி ஒரு மண்ணுல படைக்கப்பட்ட அந்த மனிதனை A to Z எல்லாமே ஒரு மண்ணை வச்சே முடிச்சுட்டான்னு சொன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆட்சி உள்ளவன், இப்படிதான் விளங்கணும் அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தாய் வயிற்றுக்குள்ளேயும் வாழ வைப்பான், தரையிலையும் வாழ வைப்பான், தண்ணிக்குள்ளவும் வாழ வைப்பான், தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் வயிற்றுக்குள்ளவும் வாழ வைப்பான், சுட்டு சாம்பலாக்குற நெருப்புக்குள்ளவும் வாழ வைப்பான், கல்லுக்குள்ளவும் வாழ வைப்பான், காட்டுக்குள்ளவும் வாழ வைப்பான், பூமிக்குள்ள வாழ வைப்பான், பூமிக்கு மேலே வாழ வைப்பான். அவன் தாங்க ரப்பு, அவன் தான் ரப்பு. தாய் வயிற்றுக்குள்ள அல்லாஹ் சொல்றான், தொப்புள் வழியாக நான் உணவு அனுப்புனேன், தொப்புள் வழியாகவே கழிவை வெளியெடுத்தேன்னு சொல்றான் அல்லாஹ். தரையில அவன் தான் வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், என்ன நினைச்சுக்கிறோம்? நான் தாங்க ஆபீஸ்க்கு போறேன், நான் தாங்க கடைக்கு போறேன், நான் தான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சு பணம் அனுப்புறேன், அதான் பொண்டாட்டி போய் சாப்பிடு, பட்டினி கிடப்பாங்களா? பட்டினி கிடப்பாங்களா? உணவுக்கு பொருட்படுத்திக் கொள்ளாத எந்த ஒரு ஜீவராசியை நான் உலகத்தில் படைக்கவில்லைன்னு சொல்றான் அல்லாஹ். வானம் பூமியை படைக்கிறதுக்கு 50,000 வருஷத்துக்கு முன்னாலே நான் எழுதிட்டேன், எழுதுகோல் காய்ச்சி போச்சு, எழுதுகோல் உயர்ந்து போச்சுன்னு சொல்றான் அல்லாஹ். வானம் பூமியை படைக்கிறதுக்கு 50,000 வருஷத்துக்கு முன்னால எழுதிட்டேன்னு சொல்றான் அல்லாஹ். கடையை திறக்கிறது தான் நீங்க, கஸ்டமர் அனுப்புறது அல்லாஹ், வலையை விரிக்கிறது நீங்க, மீனை மாட்ட வைக்கிறது அல்லாஹ், ஆபீஸ்க்கு போறது நீங்க, உடம்புல இருக்கிற உறுப்புகளை செயல்பட வைக்கிறது அல்லாஹ். சின்ன ஒரு நரம்பு தட்டுனாக்கா மயக்கம் போட்டு கீழே விழுந்தீங்கன்னா ஆட்டோல தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வீட்டுக்கு ஃபோன் போடுறாங்க, நல்லா தாங்க வந்தாரு உங்க ஆளு, இந்த மாதிரி ஆயிட்டாருங்க, இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கிறேன், சீக்கிரமா வந்து பாருங்கன்றாங்க. எல்லாம் அவன் கையில இருக்கு, கண்ட்ரோல் பூரா அவன் கையில இருக்குதுங்க. எல்லா கண்ட்ரோல் அவன் கையில இருக்கு. நம்மளாம் எல்லாம் பொம்மைங்க, எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த உலகம் என்பது வாகனம். இதில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 850 கோடி மக்கள் பேசஞ்சர். ஸ்டாப்பிங் வந்தா இப்ப நம்ம போற வலிமா மண்டபம் வந்தா இறங்கிடுவோம், அது வரைக்கும் வண்டியில போவோம். இந்த உலகம் என்பது வாகனம். இதில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 850 கோடி மக்கள் பேசஞ்சர். ஸ்டாப்பிங் வந்தா இறங்கிடுவோம். அவங்க லக்கேஜ் என்னவோ அதை மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இறங்க முடியும். அவங்க லக்கேஜ் என்ன அதை மட்டும் தான் எடுத்துட்டு இறங்குவாங்க. எம்டியா இருக்கிறவங்க என்ன செய்ய முடியாது, லக்கேஜ் எடுத்துட்டு இறங்க முடியாது, காலியா தான் இறங்கணும். சூட்கேஸா, பேக்கா, பையா, மூட்டையா, இது முடிச்சா என்ன இருக்கு எடுத்துட்டு இறங்கணும். நம்ம லக்கேஜ் என்ன? தொழுகை எவ்வளவு, நோன்பு எவ்வளவு, ஜக்காத் எவ்வளவு, ஹஜ் எவ்வளவு, தான தர்மம் எவ்வளவு, 3 நாள் போனீங்களா, 40 நாள் போனீங்களா, 4 மாசம் போனீங்களா, உம்ரா போனீங்களா, ஹஜ் போனீங்களா, இதுதான் நம்ம லக்கேஜ். எத்தனை மக்களுக்கு நீங்க நாடு நாடாக, வீதி வீதியாக, வீடு வீடாக, நபர் நபராக, இரவுல பகல்ல, இன்பத்துல துன்பத்துல, லாபத்துல நஷ்டத்துல, வறுமையில செழிப்புல, காத்துல மழையில, குளிர்ல, வெப்பத்துல அல்லாஹ்வுடைய பெருமையை பத்தி சொன்னீங்களோ மக்கள்கிட்ட போய், இதான் உங்க லக்கேஜ், இதான் நீங்க எடுத்துட்டு போற சொத்து. இங்க வச்சிருக்கிறது பூரா வெத்து, எதையும் எடுத்துட்டு போக முடியாது. எத்தனை கோடி நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்க. சத்தாத் உலகத்திலே சொர்க்கத்தை கட்டினா சத்தாத், சொர்க்கத்தை கட்டினாங்க சத்தாது.
அவன் மௌத்தா போவான்னு தெரிஞ்ச கட்டியிருப்பானா? ஒரு கால் உள்ள ஒரு கால் வெளியே, ருஹு எடுன்ட்டான் அல்லாஹ், சொர்க்கத்தை கட்டினான். காரூன் மாதிரி பணக்காரன் உலகத்துல வந்ததில்லை, வரப்போறது எல்லாம் குரான்ல சொல்றான். காரூன் பெரிய பயில்வானுடைய கூட்டமே அவன் கஜானாவுடைய சாவிகளை சுமந்துக்கிட்டு போவாங்க. அவ்வளவு பெரிய பணக்காரன். என்ன ஆச்சு அவனுடைய நிலைமை? பூமிக்குள்ள முழுகடிக்கப்பட்டுச்சு. அவனுடைய செல்வங்கள், அவன் சகாக்கள் பூமிக்குள்ள முழுகடிக்கப்பட்டுச்சு. அப்புறம் நானே அல்லான்னு அவனை தண்ணியில முழுகடிக்க வச்சான். இன்ன வரைக்கும் அவனோட சடலத்தை அல்லாஹ் வச்சிருக்கான் எகிப்துல, மிஸ்ர்ல. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தாய் வயிற்றுக்குள்ளேயும் வாழ வைப்பான், தரையிலையும் வாழ வைப்பான், தண்ணிக்குள்ள வாழ வைப்பான், தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் வயிற்றுக்குள்ளவும் வாழ வைப்பான், சுட்டு சாம்பலாக்குற நெருப்புக்கு உள்ள வாழ வைப்பான், கல்லுக்குள்ள வாழ வைப்பான், காட்டுக்குள்ள வாழ வைப்பான், பூமிக்குள்ள வாழ வைப்பான், பூமிக்கு மேலே வாழ வைப்பான். அவன் தாங்க ரப்பு. தாய் வயிற்றுக்குள்ள வாழ வச்சான். இப்ப தரையில அவன் வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். தண்ணிக்குள்ள பல கோடான கோடி படைப்பு, 4ல 3 பாகம் தண்ணி, ஒரு பாகம் தரை, அதுல பாதி மலைகள் காடுகள், அந்த பாதியில கால்வாசி மனிதன் தங்கும் இடம், கால்வாசி மனிதன் உண்ணக்கூடிய உணவுக்குண்டான விளைநிலம். எந்த சின்ன ரவ பிட்டல அல்லாஹ் வாழ வச்சு கொண்டிருக்கிற இந்த 809 கோடி மக்களை. அவன் எவ்வளவு பேர் ஆட்சியில் உள்ளவங்க அல்லாஹ், எவ்வளவு பேர் ஆட்சியில் உள்ளவன். ஒண்ணுல பாதி மலைகள் காடுகள், அந்த பாதியில கால்வாசி மனிதன் தங்கும் இடம், அந்த மனிதன் உண்ணக்கூடிய உணவுக்குண்டான தயார் செய்யக்கூடிய இடம் கால்வாசி, அவ்வளவுதான். இதுலதான் அல்லாஹ் வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செஞ்சு கொண்டு இருக்கிறான் அல்லாஹ். இவ்வளவு பெரிய ஆட்சியில் உள்ளவன் அல்லாஹ். தண்ணிக்குள்ள பல கோடான கோடி படைப்புகள். ஒரு திமிங்கலம் 33,000 கிலோ சாப்பிடுது ஒரு வேளைக்கு. 33,000 கிலோ. நீங்களும் நானும் சாப்பிடுறது 350 கிராம் 3 வேளைக்கும் சேர்த்து. காலையில 100 கிராம், மத்தியானம் 150 கிராம், நைட்டுக்கு 100 கிராம் அரிசியுடைய உணவு. அவ்வளவுதான் நம்ம கெப்பாசிட்டி. அது இட்லியோ தோசையோ அரிசியோ பருப்போ எதுவோ அவ்வளவுதான் நம்ம கெப்பாசிட்டி. அது என்ன சம்பாதிக்குது? அந்த சாதாரண ஒரு திமிங்கலம் 33,000 கிலோ சாப்பிடுதான் ஒரு வேளைக்கு. ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் சொல்றாங்க ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர்கள். இப்ப தண்ணிக்குள்ள பல கோடான கோடி படைப்புல வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் வயிற்றுக்குள்ள வச்சு வாழ வச்சான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தா. 40 நாள் மீன் வயிற்றுக்குள்ள வாழ வச்சான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். சுட்டு சாம்பலாக்குற நெருப்புக்குள்ள வாழ வச்சான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை. 40 நாள் நெருப்புக்குள்ள இருந்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கல்லுக்குள்ள காத்தே நுழையாத கல்லுக்குள்ள சாலி அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு தாவத் கொடுக்குறாங்க. அப்படியா ஈமான் எடுத்துக்கினா நாளைக்கு சொர்க்கம் இருக்குதா நரகம் இருக்குதா? அப்படியா இந்த பாறையில இருந்து ஒரு ஒட்டகத்தை வரைவுங்க பார்க்கலாம், செனையா வரணும், அது வந்தோட குட்டி போட எங்களெல்லாம் பால் கொடு நக்கல் பண்ணாங்க. அடிச்சாங்க அசா தடிய, வந்துச்சு ஒட்டகம், போட்டுச்சு குட்டி, குடுத்துச்சு பால். அந்த பாறைக்குள்ள ஒட்டகம் எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? காட்டுக்குள்ள பல கோடான கோடி படைப்புல வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். புலி, சிங்கம், கரடி, யானை, முயல், முசுறு, மானு, சிறுத்தை, இந்த மாதிரி பல கோடான கோடி படைப்புல வாழ வச்சு பிரம்மாண்டமா டன் கணக்கில் சாப்பிடுற படைப்புலாம் இருக்கா காட்டுக்குள்ள. அல்லாஹ் ஜல்ல ஜலால அவ்வளவு பெரிய ஆட்சியில் உள்ளவர். அல்லாஹ் தஆலா தண்ணியை தரையாக்குவான், தரையை தண்ணியை ஆக்குவான். வழிபட்டவங்களை வாழ வைக்கிறதுக்காக, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம்களை வழிபட்டவங்களை வாழ வைக்கிறதுக்காக தரையை தண்ணியா மாத்தனா, கப்பல்ல ஏற வச்சா, கப்பலை மிதக்க வச்சா, வாழ வச்சான். அவன் தாங்க ரப்பு.
மூசா அலைஹிஸ்ஸலாம் கவும்களை வழிபட்டவங்களை வாழ வைக்கிறதுக்காக அல்லாஹ் ஈமான் கொண்ட 6 லட்சம் பேர் என்ன செஞ்சான்? தண்ணி வந்துச்சு பின்னால புரண்டு பட்டாலும் அசாவை அடிக்க சொன்னா 12 பாதைகளை பிளக்க வச்சான், கடக்க வச்சான், வாழ வச்சான். அவன் தாங்க ரப்பு, அவன் தான் ரப்பு. தண்ணியை தரையா மாத்துறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தரையை தண்ணியா மாத்தி கப்பலை மிதக்க வச்சான். அவன் தான் ரப்பு. வழிபட்டவங்களை வாழ வைக்கிறதுக்காக. பசி எடுக்குது, நான் சொர்க்கத்துல இருந்து இறக்கணும் உணவு 40 வருஷம் இறக்கணும். தாகம் எடுக்குது, நாங்க பாறை அடிக்க சொன்னா பாறையில இருந்து வந்துச்சு தண்ணி. 12 நீர் ஊற்றுகள் இன்னமும் வந்துகிட்டு இருக்காரு ஊரு. அங்க போய் பார்த்துட்டு வந்தார் நம்ம ஆதம் ஹாஜாருடைய மகன் ஹபீஸின் மௌலானா ரஹமத்துல்லாஹி மௌத்தாயிட்டாங்க. அவங்க பார்த்துட்டு வந்தாங்க அந்த மலையை போய். தண்ணி வந்துகிட்டு இருக்குது, 12 ஊத்து இன்னும் வந்துகிட்டு இருக்கு. கியாமத்து வரைக்கும் வராது, கியாமத்து வரைக்கும் வரும். அல்ல ஜல்ல ஜலால ஒரு பெரிய ஆட்சி வரும். அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில என்ன வச்சிருக்கிறான்? 100 கிலோமீட்டர் உயரமான மாளிகைகள் சொர்க்கத்துல. அதுல ஏராளமான பணியாட்கள் இருப்பாங்க, பணிவிடை செய்யக்கூடிய சிறுவர்கள். அவர்களை பார்த்தா சிதறிய முத்துக்களை போல் காட்சி தருவாங்க. அதில் பல கூடாரங்கள் இருக்கும். அந்த கூடாரங்களில் பல மாடங்கள் இருக்கும். அந்த மாடங்களில் யாகூத் என்னும் சிகப்பு நிற ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதில் முத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அது குங்கும கலவையால் கட்டப்பட்டவை, கஸ்தூரி கலவையால் பூசப்பட்டவை. அது பாழடையவும் செய்யாது, பழையதாகவும் ஆகாது. அது எந்நேரமும் மனம் கவர்ந்து கொண்டே இருக்கும். கமகம கமகம. இதை கொத்தனார் கட்டவில்லை, அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா குன் ஆகுக என்ற வார்த்தையால் படைக்கப்பட்டவையாகும். அல்லாஹ் தஆலா என்ன சூரத்தில் வாக்கியாவில் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நல்லடியார்கள், என்னுடைய இறை நேசர்கள் எங்கிருப்பார்கள் தெரியுமா? முள்ளில்லாத இலந்தை மரத்தின் அடியிலும், அடி முதல் நுனி வரை அடுக்கடுக்காக தொங்கும் வாழை மரத்தின் அடியிலும், அடிசாயாத அடர்ந்த நிழலிலும், அல்லாவினால் ஓடவிடப்பட்ட நீர் ஊற்றுக்கு அருகாமையிலும், இன்னும் பல வகையான பழ வகைகளுக்கு மத்தியிலும் இருப்பார்கள். அவைகள் எக்காலமும் கனிகள் தந்து கொண்டே இருக்கும். காய்ந்து அற்று போகாதவை, உண்பதிலிருந்து தடுக்கப்படாதவை. இன்னும் உயர்தரமான விரிப்புகள் விரிக்கப்பட்ட கட்டில்கள் மீது அவர்கள் வீற்றிருப்பார்கள். இன்னும் அவர்களுடைய மனைவியர்களை நாம் பிரதியோகமாக உண்டாக்கினோம். இன்னும் அவர்களை கன்னியர்களாம் நாம் ஆக்கியுள்ளோம். இன்னும் துணைவர்கள் மீது பாசமுள்ளவர்களாகவும் சமமான வயதுள்ளவர்களாம் நாம் ஆக்கியுள்ளோம். அவர் எப்படி படைச்சோம் தெரியுமா? கஸ்தூரி, குங்குமம், அம்பர், கற்பூரம் 4 கலவையால் படைக்கப்பட்டவர்கள். அவர் கெப்பாசிட்டி என்ன தெரியுமா? பிணத்துடன் பேசினால் பிணம் உயிர் பெற்றுவிடும். கடலில் எச்சில் துப்பினால் கடல் நீர் முழுவதும் இனிப்பாக மாறிவிடும். சூரியன் முன்னாடி சுண்டு வருட நுனியை நீட்டினால் சூரியனுடைய ஒளி மங்கிவிடும். வானத்திலிருந்து பூமி எட்டி பார்த்தால் பூமி முதல் வானம் வரை ஒளிமயமாக ஆகிவிடும். அவங்க துப்பட்டால இருக்க ஒரு நூலுக்கு அவன் தான் அந்த உலகம் பூரா சேர்த்தாள். யாகுது மரகத கிளைகளில் விளையாடியவர், தஸ்லிம் என்னும் நீரை பருகியவர். 70 ஆடைகள் அணிந்திருப்பார்கள். அதுக்கு உள்ள இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே வெளியே தெரியும்.
அல்லாஹ் வச்சிருக்கிற சன்மானங்கள் இதெல்லாம். அல்லாஹ்வுடைய ஹை ரேஞ்சான நல்லடியார்களுக்கு 500 அறைகள் உள்ள மாளிகை சொர்க்கத்துல. ஒரு அறையில 5000 ஹூர்லின்கள் இருப்பாங்களா இவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக. எங்க எஸ்ஹெச் ஹாஜார் ராம்நாடுல இஸ்திமால பேசுனாங்க. இந்த விஷயத்தை நான் கேட்டேன் ராமத்துல இலையும். ஏன் இவன் உலகத்துல கலைச்சான் இல்லையா, ஓ தீனுக்காக சுத்தி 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 கலைச்சான் இல்லையா, அல்லாஹ் தஆலா அங்கே சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி அவனுக்காக வேண்டி வைக்கப்பட்ட சன்மானங்கள். ஒரு அறையில 25, ஆமா, அப்போனாக்கா 25 லட்சம் வருது ஒரு ஆளுக்கு. 500 அறைகள், ஒரு அறையில 5000 ஊர்லியன்கள். கால்குலேட்டர்ல போட்டு பார்த்தீங்க, 25 லட்சம் ஒரு மனிதனை சந்தோஷப்படுது. இவன் ஒருத்தன் அல்லாஹ் சந்தோஷப்பட, ஆனா அல்லாஹ் அங்க என்ன பண்றான், 25 லட்சம் கொடுக்குறான் இவனை சந்தோஷப்படுத்த. நீ என்ன சந்தோஷப்படுத்தினியா, நான் உன்னை சந்தோஷப்படுத்துற பாத்தியா, எப்படி பண்ற பாரு அப்படின்னு. அல்லாஹ் தஆலா எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதாலும் கேட்டிடாத, எந்த மனதால எண்ணிடாத பிரம்மாண்டமான சொர்க்கம், பிரம்மாண்டமான சொர்க்கம். रस्ता मालूम के? नहीं सर। इस समय बोलता हूँ। அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நியத்து வைங்க அல்லாஹ்வுடைய பாதையில.